அனைவருக்கும் வணக்கம். யுனிக் அகாடமியில் TNPSC தேர்வு பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. 1998ஆம் ஆண்டு முதல் 25 ஆண்டுகளாக இயங்கி வரும் யுனிக் அகாடமியில் இதுவரை 25,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வெற்றி பெற்று பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். அதே போல் நீங்களும் ஒரு அரசு அதிகாரி ஆக வேண்டும் என்று எண்ணமுள்ள, கனவுள்ள, வெறித்தனமுள்ள மாணவர்களாக இருந்தால் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். 25 ஆண்டு வெள்ளி விழா காணும் யூனிக் அகாடமியில் இந்த ஆண்டு முதல் ஒரு முறை பயிற்சி கட்டணம் செலுத்தினால் வெற்றி பெறும் வரை பயிற்சி என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பை மாணவர்களாகிய நீங்கள் பயன்படுத்தி ஒளிமயமான உங்களது எதிர்காலத்தை, கனவை நனவாக்கி கொள்ளலாம். பல்வேறு போட்டித் தேர்வுகள் TNPSC, UPSC, IAS, IPS, TNPSCயில் Group 1, Group 2, Group 4, Group 7, Group 8, Group 3, டிஆர்பியில் PG, UG, Paper 1, Paper 2 ஆசிரியர் தகுதி தேர்வு, பேங்கிங் தேர்வு, ரயில்வே தேர்வு, எஸ்எஸ்சி தேர்வு, போஸ்டல் எக்ஸாம், போலீஸ் தேர்வு, எஸ்ஐ தேர்வு போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சியை யூனிக் அகாடமி மிக சிறப்பாக வழங்கி வருகிறது. இந்த யூனிக் அகாடமியில் நீங்களும் ஒருவராக சேர்ந்து பயிற்சி பெற்று அரசு அதிகாரி ஆகலாம். அரசு வேலை பெற விரும்பும் மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். யூனிக் அகாடமி சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில், அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் 636004 என்ற முகவரியில் உள்ளது. தொலைபேசி எண் 78689997994 மற்றும் 9443237648 இந்த எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம்.
சாட்டர்டே சண்டே, சண்டே மட்டும் பயிற்சி என வேலைக்கு செல்லும் மாணவர்களுக்கு தகுந்தவாறு, வெளியூரில் இருந்து வந்து படிக்கும் மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி வீக்கெண்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். அதே போல் daily class Monday to Friday காலை மாலை இரு வேளைகளில் பயிற்சி வகுப்புகள் உள்ளது. உங்களுக்கு எந்த டைம் சூட் ஆகுமோ அந்த டைமில் வந்து சேர்ந்து பயிற்சி பெறலாம். அதே போல் ஹாஸ்டல் வசதியும் ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக உள்ளது. யுனிக் அகாடமியின் அருகிலே உள்ளது. ஸோ அந்த வெளியூர்லேருந்து வந்து படிக்கும் மாணவர்களுக்கு இந்த அரிய வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பல ஆண்டுகளாக இயங்கி வரும் யூனிக் அகாடமியில் நல்ல அனுபவமிக்க ஆசிரியர்கள். அதே போல் இந்த தேர்வை எப்படி எதிர்கொள்வது என்பதை எளிமையாக இந்த தேர்வை எழுதி வெற்றி பெறுவதற்கு அனுபவ ரீதியாக உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்கப்படும். இதெல்லாமே நீங்கள் வந்து நம்ம ஒரு தேர்வில் வெற்றி பெற்றனா பல வருஷமாக இந்த தேர்வு எழுதிய மாணவர்கள் எப்படி ஒரு டைம் எழுதி கிடைக்கல, ஏன் கிடைக்கல, எதனால் கிடைக்கல, என்னென்ன தவறுகள் பண்ணியிருந்தாங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்வோம். அதன் மூலமாக பல தவறுகளை வந்து நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். இந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை எழுதி கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணணும். சரியான திட்டமிடுதலும் சரியான முயற்சியும் சரியான பயிற்சியும் உங்களுக்கு இருந்தால் இந்த தேர்வில் வெற்றி பெறுவது எளிது, எளிது, எளிது. நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் யுனிக் அகாடமி சேருங்கள். உங்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருந்து இந்த தேர்வில் வெற்றி பெற உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். யூனிக் அகாடமியின் சேர்மன் ஜே கோவிந்தராஜ். நன்றி.